அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்மளுடைய சகோதரர்களில் சிலர் நல்லடியார்கள், இறைநேசம் பெற்றவர்கள், வலியுல்லாக்கள், அவுலியாக்களை இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி இவர் நல்லடியார் அவுலியா என்று தீர்மானிக்கிறீர்கள்? அப்படியெல்லாம் தீர்மானிக்க முடியாதல்லவா? கியாமத் நாளில் தானே அஸ்ஹாபுல் யமீன் நல்லவர் யார், அஸ்ஹாபு ஷிமால் கெட்டவர் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் எப்படி அதை தெரிந்து கொள்ள முடியும்? நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிஞ்சுக்க முடியாதே என்று நம்மளுடைய சகோதரர்கள் சிலர் கேட்கிறார்கள். அப்படி இருக்குமேயானால் அல்லாஹு தாலா ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாவது புகாரியினுடைய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்படி ஹதீஸை குதிசி வகையை சார்ந்தது. அதாவது அல்லாஹ் தாலா சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னல்லாஹ் தாலா கால், அல்லாஹ் தாலா சொல்கிறான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். யார் என்னுடைய நேசர், என்னுடைய பொருத்தம் பெற்ற ஒருவர், என்னுடைய நேசம் பெற்ற ஒருவரோடு விரோதம் பாராட்டுகிறாரோ அவரோடு நான் போர் பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். ஒரு என்னுடைய இறைநேசர் ஒருத்தரோட நீ சண்டை போடாத, அவரோட விரோத விரோதமாக இருக்காத, அவரோட சிநேகமாக பழகு. இல்லை அவரோட விரோதம் பாராட்டினேன்னா அது என் கூட சண்டை போடுறதுக்கு சமம், என்னோட போர் பிரகடனம் செய்ததுக்கு சமம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஒருவர் இறைநேசர் என்று தெரிந்து கொள்ளாமல் தெரிஞ்சுக்க முடியாது. நீங்க சொல்ற பிரகாரம், அந்த சகோதரர்கள் சொல்ற பிரகாரம் ஒருவரை அரை இறைநேசர் என்று நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிந்து கொள்ள முடியாது என்று இருக்குமேயானால், அப்படி அடையாளங்களை சொல்லாமல் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒருவரை நான் வச்சிருப்பேன், அவரை உன்னால தெரிஞ்சுக்க முடியாது, ஆனால் அவரோட நீ சண்டைக்கு போகக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான்னா இது தக்லீஃப் மாலா யுத்தாக்கு அலைஹி தானே. ஒரு அடியானாரால் முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அவர் கூட நீ ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? அல்லாஹ் தாலா அப்படி நியாயம் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லுவானா? எனவே இந்த ஹதீஸின் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் வலியுல்லா என்று இந்த உலகத்தில் ஒருவரை கண்டறிய முடியும். இந்த உலகத்திலேயே அவர் வாழும் காலத்திலேயே தெரிந்து கொள்ள முடியும். அப்படி வாழும் காலத்திலேயே தெரிந்து கொள்ள முடிந்தால்தான் அவரோடு விரோதம் பாராட்டாமல் சிநேகம் பாராட்ட முடியும். அல்லாஹ்வுடைய இந்த போர் பிரகடனம் என்று சொல்லக்கூடிய அபாயத்திலிருந்து பாதுகாக்க பாதுகாத்து கொள்ள ஒரு அடியானார் ஒரு அடியாரால் முடியும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸிலிருந்து விளங்கி கொள்ள முடியுது. அதே சமயத்தில் இந்த போய் கேட்கறதை எப்படி கேட்குறாங்கன்னா, இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து இறைநேசர்கள்ட்ட போய் கேட்குறீங்க? அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்னிடத்திலே துஆ செய்யுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கிறானே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இன்னொருத்தட்ட போறீங்க? பொதுவாக இன்னொருத்தட்ட போகிற கான்செப்டே தப்பே. அல்லாஹ் தாலா வா நான் தரேன்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஏன் மஹ்லூக்குகள்கிட்ட போய் மற்ற ஆளுகள்கிட்ட போய் நீங்கள் ஏன் கையேந்துறீங்க, அது தப்பாச்சே அப்படின்னு சில சகோதரர்கள் கேட்கிறாங்க. ஆ ஆக்சுவலாக அப்படி ஒரு கான்செப்ட் கிடையாது. மொத்தத்தில் இந்த கான்செப்ட் இன்னொருத்தட்ட போய் கேட்பது கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. இன்னொருவரிடம் போய் கேட்கலாம், அதாவது துஆ செய்யும்படி வேண்டுகோள் வைக்கலாம், நேரடியாக அல்லாஹ்விடத்திலும் கேட்கலாம். இன்னொருத்தட்ட போய் எனக்கு இப்படி ஒரு வேண்டுகோள் இருக்குது அல்லாட்ட, என்னுடைய இப்படி ஒரு ஹாஜத் இருக்குது, அது ரொம்ப காலமாக நிறைவேறாமல் இருக்குது, அல்லது இப்படி ஒரு தேவை இருக்குது நிறைவேறாமல் இருக்குது, துஆ செய்யுங்க அப்படின்னு நம்ம இன்னொருத்தட்ட போய் சொல்கிறோமே, அப்படி சொல்வது மேன்மையான ஒரு அமல். அதுக்கு என்ன தெரியுமா, அப்போ அல்லாட்ட டைரக்டாக கேட்க கேட்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது இன்னொரு சகோதரர்கிட்ட போய் நீங்கள் எனக்காக வேண்டி அல்லாட்ட துவா, ஏன் அவனுக்கும் அல்லா இவனுக்கும் அல்லா தானே, ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அல்லா தானே. அப்படி இருக்கும் பொழுது நாம ஏன் இன்னொருத்தட்ட போய் துவா செய்ய சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்படி துவா செய்வதற்கு ஒரு ஒரு இன்னொரு சகோதரர்கிட்ட வேண்டுகோள் வச்சு அந்த வேண்டுகோள் பிரகாரம் அவர் துவா கேட்கிறார். நான் ஒருத்தர்கிட்ட போய் ஐயாயிரம் ரூபாய் எனக்கு இது மாதிரி கடன் தேவை இருக்கு, நீங்கள் சு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த அடியார் வந்து எனக்காக வேண்டி துவா செய்கிறார், அந்த சகோதரர் எனக்காண்டி துவா செய்கிறார், இந்த மாதிரி இந்த ஆளுக்கு வந்து இப்படி ஒரு தேவை இருக்கு, யா அல்லாஹ் அவருக்கு அவருடைய தேவையை நிறைவேற்றி கொடு அப்படின்னு எனக்காக வேண்டி அவர் துவா செய்தால் அல்லாஹ் தாலா இதற்காக வேண்டி ஒரு மலக்கை நியமித்து அந்த மலக்கு துவா செய்வார். அவர் கேட்ட துவாவுக்கு ஆமீன் யா அல்லாஹ் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லிவிட்டு இவருக்கும் இதே போன்று ஒரு இது இதே போன்று தருவாயாக என்று ஒரு மலக்கு துவா செய்வார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. எனவே இன்னொரு சகோதரர்கிட்ட போய் நான் வேறு வேண்டுகோள் வச்சு எனக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு அவர் எனக்கு துவாவும் செய்தால் அல்லாஹ் தாலா அவருக்கு இரண்டு அங்கீகாரம் தருகிறான், எனக்கும் அல்லாஹ் தாலா அதை கபூல் செய்து தருகிறான் அந்த துவாவை. வேற சில ஹதீஸில் வருது, மறைவான முறையில் அவர் எனக்காக வேண்டி துவா செய்யும் பொழுது அந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனக்காகவே அவர் கோரிக்கை வச்சார்ல, என்னுடைய வேண்டுகோளும் ஏற்கப்படுகிறது, அவருக்கும் இதே போன்று கிடைக்கிறது என்பதாக ஹதீசுகளிலே நம்மளால் பார்க்க முடிகிறது. எனவே இன்னொருத்தட்டு போய் வேண்டுகோள் வச்சு அல்லாட்ட எப்படி கேட்கலாமோ அதே போன்று இன்னொருத்தட்டு போய் வேண்டுகோள் வச்சு அதையும் நம்ம என்ன செய்யதான்னா க சாதிக்க முடியும்.
சரி, அதே போய் நம்மளுடைய சகோதரர் ஒருத்தர்கிட்ட போய், அவர் யாரா வேணுமா இருக்கலாம், நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கேட்டு இப்படி நடக்கும் பொழுது அவர் துஆ செய்யும் பொழுது இப்படி அங்கீகாரம் கிடைக்கும். இதுவே ஒரு இறை அடியார்கிட்ட போய், ஒரு நல்லடியார்கிட்ட போய், அதை எப்படி நல்லடியார் தெரிஞ்சுக்க முடியும்? தெரிஞ்சுக்க முடியும். அது பாசிபிலிட்டி இருக்கும் பொழுது தான் இருக்க போய் தான் அல்லாஹ் தாலா இப்படி ஒரு விஷயத்த சொல்றான். அப்படி தெரிந்து கொண்ட ஒருத்தர்கிட்ட போய் நீங்க எனக்காண்டி துஆ செய்யுங்கன்னு சொன்னா அதனால என்ன? இன்னொரு சகோதரர்கிட்ட போய் கேட்கறதுக்கும் ஒருவர் நல்லடியார் என்று கேட்டு என்று நினைச்சு அப்போ அதனால தான் தர்கால போய் அவங்கள்ட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க, எனக்கு இப்படி ஒரு நாட்டம் இருக்கு, நீங்க வந்து அல்லாட்ட சொல்லி எனக்கு இந்த நாட்டத்தை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு அவங்ககிட்ட நம்ம ஏன் போய் கேட்குறோம்? அப்படி என்ன மகத்துவம் இருக்கு? ஏன் அதை இன்னொரு உயிரோடு இருக்கக்கூடிய இன்னொரு சகோதரன்ட்டே போய் கேட்கலாமே, எதுக்கு நம்ம போய் அவுலியான்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்ககிட்ட போய் கேட்குறோம், அவங்ககிட்ட போய் ஏன் வேண்டுகோள் வைக்கிறோம்னா, இப்போ நான் சொன்ன இந்த ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாவது ஹதீஸ்லேயே வருகிறது, வலையின் சஅலனி லஉஅதியன்னஹு, அந்த நல்லடியார் யாரோடு போர் பிரகடனம் செய்வேன் விரோதித்தால்னு சொல்றானோ அவர்கிட்ட போய் அவர் என்னிடத்திலே துவா கேட்டார் என்று சொன்னால் லஉஅதியன்னஹு, நிச்சயமாக நான் அவருக்கு தருவேன். லஉஅதியன்னஹு அப்படிங்கிற வார்த்தையில எவ்வளவு உறுதி ஸ்ட்ராங் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தா தெரியும். அல்லாஹ் தாலா அவ்வளவு உறுதியா சொல்றான், அந்த இறைநேசரினிடத்தில் ஏதாவது கேட்டால் கண்டிப்பாக நான் அவருக்கு தருவேன். வலையின் இஸ்தஆதனி, ஏதாவது பாதுகாப்பு அவர் என்னிடத்தில் தேடினால் லஉஈதன்னஹு, நான் நிச்சயமாக அவருக்கு அந்த பாதுகாப்பை தருவேன் என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி தருகிறான். இந்த அந்த உஈதன்னஹு லஉதியன்னஹு அப்படிங்கிறதுக்குடைய வார்த்தையில எவ்வளவு உறுதி இருக்குங்கிறது இந்த அரபி இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால நான் போய் கேட்கிறேன். அப்போ உதவுனி அஸ்தஜிபு லக்கும், அல்லாட்ட போய் நாம கேட்கிறோம், அவன் தர்றதா சொல்றானே, தர்றதா சொல்லலை. அந்த ஆயத்துல நம்ம விளங்கணும், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்கள் என்னிடத்திலே துஆ கேளுங்கள் நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லலை. அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன் தான் சொல்றான். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் கேட்குறேன், நீங்கள் வந்து நாளைக்கு வாங்க வந்தது வாங்கிக்கங்க ஹஜ்ரத் அப்படின்னு சொல்கிறீங்க, இதுவும் பதில் தான். நான் ஐயாயிரம் ரூபாய் கேட்குறேன், இல்லை ஹஜ்ரத் இப்போ சூழல் சரியில்லை, நீங்கள் வேற யார்ட்டையாவது கேட்டுக்கங்க, இப்போதைக்கு தர முடியாதுன்னு சொல்கிறீங்க, இதுவும் பதில் தான். அல்லாஹ் தாலா சொல்கிறது அஸ்தஜிபு லக்கும், நான் ஜவாப் தருவேன் பதில் தருவேன் தான் சொல்கிறானே தவிர தருவேன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஹதீஸ்ல சொல்றது வல இன் சஅலனி ல உஅதியன்னஹு, பதில் தருவேன் அப்படிங்கிறதுக்கும் தருவேன் அப்படின்னு சொல்றதுக்கும் வார்த்தை வித்தியாசம் அல்லாஹ்வுக்கு தெரியலையா?
தெரிய போய் தானே அங்கே அஸ்தஜிப் லக்கும்னு சொல்கிறான், அங்கே பதில் வரும். அது அப்போ அந்த பதில் வந்து நமக்கு நஷ்டமானு கேட்டால் நஷ்டம் இல்லை. அல்லாஹ் தாலா அது அதில் வேற ஒரு கயிறு இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அப்போ இல்லை உஅத்தியன்னஹு அப்படின்னு சொன்னால் நல்லடியார்கள் மூலமாக, இறைநேசர்கள் மூலமாக நாம் ஒரு வேண்டுகோளை கோரிக்கையை வைக்கும் பொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது, கபரில் இருக்கக்கூடிய ஒருவர் துவா செய்ய செய்வார் அப்படின்னு நம்ம வேற சில ஹதீஸ்கள் எல்லாம் பார்க்கிறோம். அப்படி நம்ம அவங்ககிட்ட போய் கேட்கும் பொழுது, அவங்க அல்லாட்ட போய் கேட்கும் பொழுது லஉஅத்தியன்னஹு, நமக்காக கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா நமக்கு நிச்சயமாக தருவான். பாதுகாவல் தேடினா லஉஈதன்னஹு, நிச்சயமாக நான் அந்த பாதுகாப்பை தருவேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இதனால் தான் நாம் போய் தர்காக்களில் போய், நல்லடியார்கள்ட்ட போய், இறைநேசர்கள்ட்ட போய், நபிமார்கள்ட்ட போய், சஹாபாக்கள்கிட்ட போய் நாம் தவசுல் மூலமாகவும் கோரிக்கை மூலமாகவும் வைக்கிறோம். இந்த வசீலாவையே ஏற்றுக்காதவங்களுக்கு இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்கள் எதுக்கு துவா கேட்குறீங்க அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கான ஒரு விளக்கம் தான் இந்த வீடியோ. வல ரஹமனை விளங்கி கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.